அடுத்ததாக we round up.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திடம் தற்போது குறைந்த எண்ணிக்கையிலான வெற்று கடவுச்சீட்டுகள் இருப்பதால் கடவுச்சீட்டுகளை வழங்குவதை மட்டுப்படுத்த வேண்டியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலத்திரனியல் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் கையிருப்பு முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் அக்டோபர் மாத இறுதியில் கையிருப்பில் பெற்றுக்கொள்ளப்படும் எனவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விநியோகிக்கப்பட்ட வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளில் இருபத்தி மூன்று சதவீதமானவை மாத்திரமே பயன்படுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அவசர காரணங்களுக்காக மாத்திரம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்வதாக அமைச்சின் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழில் துறையுடன் தொடர்புடைய தொழில் வாய்ப்புகளுக்காக பயிற்சி பெற்ற நூற்றி இருபது இலங்கையர்கள் அடங்கிய குழு ஒன்று தென்கொரியாவுக்கு சென்றுள்ளது. அந்த குழுவில் மூன்று பெண்களும் அடங்குவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. தென்கொரிய அரசாங்கத்துடன் இலங்கை அரசாங்கம் அண்மையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பிரகாரம் குறித்த இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக தென்கொரியா சென்றுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் ஏ எச் எம் பௌசிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் பத்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு ஆண்டுகளுக்கான கடூழிய சிறை தண்டனையை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் அனர்த்த முகாமைத்துவ இராஜாங்க அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் வெளிநாடொன்றினால் அமைச்சு அலுவல்களுக்காக வழங்கப்பட்ட வாகனத்தை அவர் தனிப்பட்ட வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இந்த தீர்ப்பை அறிவித்தார். அடுத்த போகத்திலிருந்து உர மானியத்தை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி ஒரு ஹெக்டேருக்கு வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாவாக இருந்த உர மானியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்பட உள்ளது. நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் திகதியிலிருந்து நீர்க்கட்டணத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி உள்நாட்டு சமுர்த்தி பெறுகின்றவர்கள் மற்றும் வீட்டு பாவனையாளர்களுக்கு ஏழு சதவீதமாகவும் அரச வைத்தியசாலைகளுக்கு நான்கு தசம் ஐந்து சதவீதமாகவும் நீர்க்கட்டணம் திருத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலை மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களுக்கு ஆறு தசம் மூன்று சதவீதமாக நீர்க்கட்டணத்தை திருத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
பரீட்சை திணைக்களத்தில் உள்ள தகவல் தொழில்நுட்ப அதிகாரிகளை வேறு நிறுவனங்களுக்கு மாற்றுவதால் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பரீட்சை திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இடமாற்றம் பெற்ற அதிகாரிகள் பரீட்சை திணைக்களத்தில் பத்து தொடக்கம் பதினைந்து வருடங்கள் பணிபுரிந்த அனுபவம் மிக்கவர்கள் எனவும் இவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என பொது நிர்வாக அமைச்சிடம் கோரிய போதிலும் உரிய தீர்வு கிடைக்கவில்லை எனவும் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வளர்ப்பு நாய் கடித்ததால் சிகிச்சை பலனின்றி மூதாட்டி ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். வண்ணார்பண்ணையைச் சேர்ந்த மகேந்திரன் சாந்தி என்ற அறுபத்தி ரெண்டு வயதானவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.